என்னடா வாழ்க்கை இது, காலை சோறு மதியம் சோறு நைட்டு சோறுன்னு இப்படியே என் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. என்னதான் படிச்சாலும் என்னதான் கிழிச்சாலும் இந்த மாமியார் வீடுன்னு வந்துட்டாங்க, நம்ம இந்த மாதிரி தான் குப்பை கொட்டி ஆகணும் போல. சே, இப்படி ஒண்டி கட்டியா செய்ய விட்டுட்டாங்களே, ஏதாவது துணைக்காச்சும் வராங்களா பாரு.
மருமவளே
வாங்கத்த, இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன சமையல்?
சமையல் மட்டும் செய்யறது போதாதுன்னு தக்காளி தொக்கம் செய்ய சொன்னீங்கல்ல, அதான் செஞ்சுட்டு கிடக்குறேன். நான் செஞ்சுட்டு உங்களை கூப்பிடுறேன். இங்க சமைக்கிறதும் நான் தான், எல்லாமே நான் தான், டீ போடுறதும் நான் தான், கடைசியில பத்தாதுன்னு இந்த தக்காளி தொக்க வேற செய்ய விட்டுட்டீங்களே ஒண்டி கட்டையா. எனக்கு உதவியா ஒரு வெங்காயம் வெட்டி தரீங்களா, இல்ல தக்காளி உரிச்சு தரீங்களா?
இம்பிட்டு வெங்காயம் உரிக்கிறாளே என் மருமவ. சரி பாவம். சரி மருமவளே அழுவாத, சரி கூடு, நான் உனக்காக உதவி செய்யறேன்.
அப்பாடா, நம்ம போட்ட தூண்டில மீன் மாட்டிக்கிச்சு. வாங்கத்த வாங்கத்த உட்காருங்க, அந்த வெங்காயத்தை அப்படியே உரிச்சு கொடுத்துருங்க அத்தை.
எனக்கே தங்கமான மருமக கிடைச்சிருக்க, உனக்காக நான் இதை கூட செய்யலைனா எப்படி மருமவளே?
முதல்ல செஞ்சு முடிங்க, அதுக்கப்புறம் பேசுங்க.
எது சொன்னாலும் எடக்கு முடக்காவே பதில சொல்றாளே. சரி நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். எம்மா என்ன பண்ற? இவ என்ன கொஞ்சம் ஓவரா போயிட்டு இருக்காளே, விட்டா மருமகாரி பக்கமே போய்கிட்டு இருக்காளே இவ. இப்படியே போக விடக்கூடாது. கொஞ்சம் அசந்துட்டோம் விட்டா தலையில தூக்கி வச்சு ஆடிடுவா.
சுத்தம் சும்மாவே அம்மக்கார செய்யறது ரொம்ப அபூர்வம். இதுல முகக்காரி வந்து கூட்டிட்டு போவார வந்திருக்காளே. கொஞ்சம் என் அத்தை எனக்கு ஒத்தாசையா இருக்கிறது கண்ணுக்கு பொறுக்காத என் நாத்தனாருக்கு.
ம் எம்மா என்ன பண்ணிட்டு இருக்கா? அடி மக்கா, நீ எப்போ வந்தா? நான் எப்போ வந்துட்டேன், அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க? வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கேன், பார்த்தா தெரியலையா? அவன் அன்னிக்காய் தானே அம்பட்டையும் சமைச்சு எடுக்கிறா, அவளுக்கு ஒரு ஒத்தாசைக்கு உதவி பண்ணி கொடுக்குறேன். இவ எங்க போறா? அடியா நில்லு.
வேணாத்த கொடுங்கத்த, நானே உரிச்சிக்கிறேன், நீங்க போயிடுங்கத்த. அங்க வேற ஏதோ உடையிற சவுண்ட் கேக்குது, போய் பாருங்க என்னாச்சுன்னு.
சரி மருமோளே, நீ என்னன்னு பாரு, நான் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரித்த.
என்னத்த பண்ணி தொலைஞ்சாலும் தெரியலையே. அச்சோ
தெரியும் எனக்கு என் மாமியார் நல்ல குணத்துல உதவிட்டு கிடந்தா. இந்த நாத்தனார் வரும்போதே நான் நினைச்சேன், இது உதவுறதே இந்த நாத்தனார் கண்ணுக்கு பொறுக்காது
ஏண்டி என்னடி ஆச்சு, ஏன் அம்பிட்டு சத்தம்?
நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே அது சண்டை போட போகுது.
அம்மா என்ன நினைச்சிட்டு இருக்க? ஆ விட்டா உன் மருமகளை தூக்கி ரொம்ப ஆடுற, எல்லா வேலையும் நீயே செஞ்சு கொடுக்குற. ஏன்டி நான் செய்யக்கூடாதா? நீ எல்லாம் செய்யக்கூடாது. என் மாமியார் வீட்டுல என் மாமியாரை என்ன உட்கார வச்சு செஞ்சு தருவா? நீ மட்டும் என் மாமியார் மாதிரியே நடந்துக்க மாட்டேன்ற, மருமக உட்காரிக்கிட்டே வலிஞ்சி வலிஞ்சி பேசிட்டு போறா.
அட பாதகத்தி, கொஞ்சம் என் மாமியாரும் என் கூட அன்பாவும் ஒன்னா இருந்துட்டா உனக்கு பொறுத்துறாதே.
ஆமா பொறுக்காதுதான்.
ஆ நம்ம மைண்ட் வாய்ஸை எப்படி இவ கேட்ச் பண்ணா?
எம்மா நீ பண்றது கொஞ்சம் கூட தெரியல. ஆமா என்னடி அப்ப நீ பண்றது மட்டும் சரியா? அம்பிட்டு வேலையை அவ தானே இழுத்து போட்டு பாத்துட்டு கிடக்கா, அவளுக்கு கொஞ்சம் நான் ஹெல்ப் பண்ணிட்டா என்ன, நீயா செய்யறா? ஏ போதும் டி நம்ம போட்ட நாடகம், அப்புறம் அன்னிக்காரிக்கு தெரிஞ்சிட போகுது. இப்ப நிறுத்து, தெரியுதுல ஏன் பேசிக்கிட்டே இருக்க? எட்டி பாரு அண்ணி எங்க நிக்க போகுது. நல்ல வேலைடி மக்கா, நம்ம போட்ட நாடகத்தை உன் அன்னிக்காரி நம்பிட்டா. அவளாம் இல்ல.
அடா அத்தி, அத்தை நீங்க கூடமா நடிக்கிறீங்க? இப்ப இதெல்லாம் பிளானா முன்னாடியே பண்ணி வச்சுட்டு தான் வந்தீங்களா? இப்பதான் இதுங்களை பத்தி தெரியுது, இன்னும் தெரிஞ்சுப்போம்.
பாப்பா பாப்பா ஒரு எட்டு கிச்சன் வரைக்கும் போனண்டி, அவ என்ன செய்யறான்னு போன என்னைய அத்தை எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களான்னு ஒரு கண்ணீரை விட்டு என்னை உட்காந்து பிடிச்சிட்டா பாத்துக்க. நீலி கண்ணீர் விட்டு நடிக்கிறதுல மட்டும் அம்மைக்கும் மோளுக்கும் அளவே இல்லை.
ஆமா ஆமா, நாங்க தான் விடுறோம், அப்படி நீங்களா விட்டதே இல்ல கண்ணீர்.
இதுமா கூல் கூல், கால் அமுக்கு, அண்ணி வேற வந்துட போறாங்க, எனக்கு வேற கால் வலி மாதிரி காட்டிப்போம். ஆமா சரி சரி, நீ காலை நீட்டு, நான் அமுக்கிற மாதிரி சீனை போடுவோம். ஆ எம்மா முடியல, கால் வேற வலிக்குது. போதும் டி, ரொம்ப நடிக்க வேணாம், ரொம்ப நடிச்சா அப்புறம் அன்னிக்கு தெரிஞ்சிட போகுது.
இந்தா வரேன், என்கிட்டயா நடிக்கிறீங்க? இந்தா வரேன் அத்தை. ஆ நாத்தனாருக்கு என்னாச்சு?
கால் நோவுது சொல்றா, அதான் அமுக்கி விட கூப்பிட்டா, அதான் அமுக்கி விட்டுட்டு கிடக்குறேன். ஆமா அண்ணி, கால் வேற நோயிட்டே கிடக்குது, விடாம குடஞ்சிட்டே கிடக்குது, விடவே மாட்டேங்குது.
அப்படியே நாத்தனாரே, அப்பனா என்கிட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை செய்வோமா?
அண்ணி ட்ரீட்மெண்டா? ட்ரீட்மெண்ட்லாம் எதுக்கு மருமோளே, தைலம் தேய்ச்சாலே சரியா போயிடும்.
இல்லத்தே, நாத்தனாருக்கு வர குடஞ்சிட்டே இருக்கு பாத்தீங்களா? உங்க பொண்ணான கை உங்க பூவான கை தேய்ச்சிக்கிட்டே இருந்தா உங்க கை வலிக்கும் பாத்தீங்களா? உடனே வரேன், ஓடிடாதீங்க எங்கேயோ.
அம்மா என்னம்மா, நம்ம போடுறதே ஒரு நாடகம், அண்ணி வேற அதை நம்பிட்டு நிஜமாவே ட்ரீட்மெண்ட் எடுக்க போயிட்டாங்க. அத்தாண்டி எனக்கும் ஒன்றும் தெரியல, உன்னை ஏதாவது செஞ்சிருவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு. சரி விடு விடு, பதறாத, அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம்.
அம்மையும் மவளும் நல்லா நாடகம் ஆடுறீங்க, நாடகம். இந்தா வரேன். தேவா அத்தை நாத்தனாரே.
என்ன அண்ணி இது? மோளே, இப்ப எதுக்கு சட்டாப்ப?
இல்லத்த, அடுப்புல இதை நல்லா காய்ச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். அவ கால் வலிக்கு இதை வச்சு தேய்ச்சி விட்டோன்னு வைங்க, கால் வலி ஓடி போயிடும்.
ஐயோ அண்ணி, எனக்கு கால் வலியே போயிடுச்சு, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
அது எப்படி நாத்தனாரே நான் விட முடியும்? இந்தா வரேன்.
மருமோளே வேணா விட்டுரு, அவ பாவம். அம்மா என்ன காப்பாத்து.
வா நாத்தனாரே, இதை வச்சுக்கோ, அதுக்கப்புறம் வலியே வராது.
அண்ணி வேணா என்ன விட்டுருங்க, வலியே ஓடிடுச்சு. ஐயோ அண்ணே என்ன காப்பாத்து.
இப்படி ஓடுங்க ரெண்டுங்களும். இந்தா வரேன், இதோட விட்டுருவேனா, இன்னொரு நாடகமும் இருக்கு.
அண்ணி விட்டுடுங்க அண்ணி.
இந்தா வரேன்.
எப்பப்பா எம்மா, அண்ணியா இது அண்ணி, பொண்ணா இது பொண்ணு, பேய் மாதிரி அடிக்க வருது. பின்ன என்னடி, நம்ம மேலேயும் தப்பு இருக்குல்ல, நம்ம நடிச்சதும் நம்ம தப்பு தானே. ஆமா உன் மருமகக்காரிக்கே சப்போர்ட் பண்ணு. இவ எங்க போறா?
இங்க இன்னும் வரலையா?
அம்மா இது என்னம்மா புது கதையா இருக்கு, அண்ணி எங்க போறாங்க?
என்ன இன்னும் வரல? இந்நேரம்லாம் வந்திருக்கணுமே. ஆ வந்துட்டா.
யாரு மருமோளே? இப்ப எங்க போறா நீ? இப்ப எங்க மருமோளே கிளம்பிட்ட பேக் எடுத்துக்கிட்டு?
பொறுங்க தே, எல்லாமே அவசரம் தானா? கொஞ்சம் பொறுமையா கேட்கற பழக்கமே இருக்காது அவங்க குடும்பத்துல யாருக்குமே.
யாரங்க? என்ன தெரியும் அன்னிக்காரி பண்றா, எங்கேயோ போக போறா, ரொம்ப தான் பண்றா வர வர. இங்க வாமா, என்னம்மா எங்கம்மா போறா எனக்கே தெரியலடி. மக்கா ரெடி ஆயிட்டியா?
அம்மா விட்டா அடுத்த வாரம் வர வேண்டியதானே, இம்புட்டு நேரமா வரத்துக்கு?
இங்க டிராஃபிக் மக்கா, அதான் லேட் ஆயிட்டு பாத்துக்க.
சரி சரி வா கிளம்புவோம்.
பைய தெரியா?
இல்ல இல்ல நானே வச்சுக்கிறேன். என்ன அத்தை நான் வரட்டா? கிளம்புவா, பாத்துக்கோங்க.
சமந்தி, என் மோளை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், பாத்துக்கோங்க.
இப்ப எதுக்கு மருமகளே போறா? இப்ப என்ன நடந்துட்டுன்னு போறீங்க அண்ணி நீங்க?
நீ எப்படி கால் வலிக்குதுன்னு கூப்பிட்டேன்னு உங்க அம்மா வந்தாங்களோ அந்த மாதிரி எங்க அம்மா கால் வலிக்குது நோவுது ஹாஸ்பிட்டல் காட்டணும்னு என்ன கூப்பிடுறாங்க.
அப்படியா சமந்தி? ஆமா சமந்தி, கால்லாம் நோவுது குடஞ்சிட்டே இருக்குது பாத்துக்கோ, அதான் கூட்டிட்டு போறேன் என் மொபைல ரெண்டு நாளைக்கு.
கேட்டீங்களா இப்ப வச்சோம் நீங்க எப்படி உங்க மகளுக்கு போனீங்களோ அந்த மாதிரி நானும் எங்க அம்மாக்காக போய் ரெண்டு நாள் வீட்டுல இருந்துட்டு வரேன். வரட்டா?
மருமகளே விளையாடாத, நெச்சமாவ சொல்றா.
நெசத்தை தான் சொல்றேன். என்ன ஏமா கிளம்புவோமா?
ஆ வாடி மக்கா.
யாருக்கிட்ட நாடகம் போடுறீங்க? என்கிட்டேவா? இப்ப நானே உங்களை அலற விட்டேனா? வரத்தே டாடா.
ம் எல்லாம் உன்னால தாண்டி. எம்மா அவங்க போனாங்கன்னா நீ ஏன் என் மேல ஏறுறா? அவ தான் அம்புட்டே சமைச்சிட்டு கிடந்தா. அவளுக்கு ஒத்தாசையா இருக்கட்டுமே நான் உதவி பண்ண போயிருந்தேன். நீ மட்டும் கூப்பிடாம இருந்திருந்தா அவளுக்கு இது தெரிஞ்சு போச்சோ என்னவோ நம்ம போட்ட நாடகம். அதனால இப்ப அவளும் காண்டாயிட்டா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. ம் உன்னை என்ன பண்றேன்னு பாரு. அம்மா என்ன விட்டு என்ன சொன்னாங்களே, பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க சப்போர்ட் அண்ட் லவ் எங்களுக்கு எப்பவும் வேணும் சொன்னாங்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.